என் பேர் மெய்ஞானம். இஸ்லாத்துல கடவுளுக்கு உருவ வழிபாடு இல்லைன்னு சொல்றீங்க, அது பெண் கடவுளா?
சகோதரர் அவங்க மெய்ஞானம் அவர்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இஸ்லாத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற கடவுள் வந்து ஆண் கடவுளா பெண் கடவுளா? அதே மாதிரி கடவுளுக்கு வந்து உருவம் உண்டு என்று நீங்கள் நம்புகிறீர்களா, இல்லை என்று நம்புகிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதை பொறுத்தவரையிலையும் எங்களுடைய நம்பிக்கை என்ன என்று நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம். இதில் விவாதிப்பதற்கோ பெரிய அளவில் கருத்து பரிமாற்றம் செய்வதற்கோ இதில் ஒன்றும் இல்லை. ஒவ்வொருத்தவங்க கடவுளை பற்றி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும், ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு பார்வை ஒவ்வொரு நம்பிக்கை அவர்களுக்குள் இருக்கும். அது மாதிரி முஸ்லிம்களை பொறுத்தவரையிலையும் கடவுள் சம்பந்தமாக சில நம்பிக்கைகள் இருக்கிறது. குர்ஆன் சொன்ன அடிப்படையில், முகமது நபிகள் எங்களுக்கு போதித்த அடிப்படையில் நாங்கள் நம்புகிறோம். அது என்ன நம்பிக்கை? கடவுள் என்பவன் ஒருவன் தான், கடவுளுக்கு மனைவி இல்லை, கடவுளுக்கு பிள்ளைகள் இல்லை, கடவுளுக்கு குடும்பம் இல்லை, சொந்தம் இல்லை, கடவுளுக்கு தூக்கம் இல்லை, கடவுளுக்கு பசி இல்லை, கடவுளுக்கு மறதி இல்லை. இதெல்லாம் நாங்கள் கடவுளை பற்றி நம்பக்கூடிய நம்பிக்கை. முஸ்லீம்களில் உள்ள எந்த மனிதர்களும் நாங்கள் நம்பக்கூடிய கடவுளுக்காக வேண்டி உணவு எல்லாம் படைக்க மாட்டோம். காரணம் எங்கள் நம்பிக்கை என்ன? கடவுள் உணவுக்கு அப்பாற்பட்டவர், அவருக்கு உணவுலாம் இல்லை, பசி தேவையே கிடையாது. கடவுள் எதையும் மறக்க மாட்டார். கடவுள் ஒருவன் தான். ரெண்டு கடவுள், மூணு கடவுள், ஒரு ஊருக்கு ஒரு கடவுள், ஒரு மாநிலத்துக்கு ஒரு கடவுள், ஒரு குலத்துக்கு ஒரு கடவுள், அதெல்லாம் இல்லை. ஒரே கடவுள். உலக உலகம் முழுமைக்கும் மனிதர்கள் அனைவருக்கும் ஒரே இறைவன் அல்லாஹ் என்கிற ஒரு இறைவன் தான். இது எங்க நம்பிக்கை ஒன்று. ரெண்டாவது, அந்த கடவுள் அவனுக்கு உருவம் இருக்கிறது. கடவுளுக்கு உருவம் இருக்குங்கிறது தான் முஸ்லிம்கள் நம்பிக்கை. ஆனால் அதுக்கு மாத்தமா முஸ்லிம்கள் என்ன சில பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, நாகூர் ஹனீஃபான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பாட்டுகள் பாட்டுகள் இஸ்லாமிய பற்றி குரானை பற்றிலாம் பாடுகள் படிப்பார். அந்த பாடல்களில் ஒன்று உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர்ன்ட்டார். உருவமற்ற இறைவன், இறைவன்னா அவனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லிவிட்டார். அது அவருடைய பாடல் தானே தவிர அதுவே இஸ்லாத்தினுடைய அத்தாரிட்டி ஆகாது. இஸ்லாத்தின் அத்தாரிட்டி என்பது குரான். குரான் எங்களுக்கு என்ன சொல்லுது அதுதான் எங்களுக்கு இஸ்லாம். குரானை எங்களுக்கு தந்த முகமது நபிகள் அவங்க எங்களுக்கு என்ன இஸ்லாம் சம்பந்தமா சொன்னாங்களோ அதுதான் இஸ்லாம். அது அல்லாம யாரோ படித்த பாடல் எங்களுக்கு ஆதாரமா ஆகாது. அப்ப முகமது நபிகள் எங்களுக்கு என்ன சொன்னாங்க, குரான் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, இறைவனுக்கு உருவம் உண்டு, அவனுக்கு முகம் உண்டு, அவனுக்கு கண் உண்டு, அவனுக்கு கை உண்டு, உருவம் உண்டு. இதான் எங்க நம்பிக்கை. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அந்த உருவத்தை நாம கற்பனை செய்யக்கூடாது. இறைவனுடைய உருவத்தை நாங்கள் தீட்டக்கூடாது, இறைவனின் உருவத்தை நாங்கள் சிலையாக வடிக்கக்கூடாது, வரையக்கூடாது. இது எங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் நம்பணும் இறைவனுக்கு உருவம் இருக்குன்னு. இறைவனுக்கு உருவம் இருக்கு. அந்த உருவத்தை இப்போ உலகத்தில் யாரும் பார்க்க இயலாது, பார்த்தவர்கள் யாரும் இல்லை.
மறு உலகில் நம்ம மரணித்து உலகம்லாம் அழிக்கப்பட்டு எல்லோரும் எழுப்பப்பட்ட மறு உலகு என்று ஒன்று ஏற்படும் அல்லவா, அந்த மறுமை வாழ்க்கையில தான் நம்ம இறைவனை பார்ப்போம். அப்பந்தான் நம்ம உண் இறைவனின் உண்மையான உருவம் நமக்கு தெரியும். அதுவரை இறைவனின் உண்மையான உருவத்தை யாரும் அறிந்துவிட முடியாது. அதனால பார்க்கலன்னா எப்படி வரையலாம்? இறைவனை யாருமே பார்க்கலன்னு நாங்கள் நம்புறோம். இறைவனை பார்த்தவர் யாருமே இப்ப இல்லைன்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். அப்படி இருக்கும்போது இறைவனை பார்க்காம ஒன்று வரைய முடியுமா? பார்க்காமல் வரைவதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள இயலாது. அப்ப இந்த உருவ வழிபாடு தான் இஸ்லாத்தில் இல்லை. உருவத்தை வைத்துக்கொண்டு ஒரு சிலையை வைத்துக்கொண்டு வழிபடக்கூடிய முறை இஸ்லாத்துல கிடையாது. பள்ளிவாசல்ல பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலத்துக்கு நீங்க வாங்க வந்து பாருங்க, எந்த உருவமும் அங்கே இருக்காது, எந்த சிலையும் அங்கே இருக்காது. நாங்கள் மனதில் இறைவனை நினைத்து கொண்டு அந்த இறைவனுக்கு முன்னால் குனிவோம், நிமிருவோம், பணிவோம். இதான் எங்கள் தொழுகை முறையை தவிர ஒரு உருவத்தை கற்பனை செய்து கொண்டு அதை வணங்குவது என்பது இஸ்லாத்துல எங்களுக்கு போதிக்கப்படவில்லை. உருவத்தை வரைகிறதுங்கிறதுன்னு வரும்பொழுது என்ன ஆகும்னா, அவங்க கற்பனை பேர்ல வரைஞ்சாங்கன்னு வைங்க, அது மனம் திருப்திப்படும்படியா இருக்காது. இப்ப நம்மளை ஒருத்தர் வரைகிறார், நம்மை ஒருவர் பார்க்காம ஒருத்தர் வரைஞ்சா கரெக்டா வரும் வரைவாரா? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால உள்ள ஒருத்தரை நம்ம பார்க்காம வரைஞ்சோம்னா கரெக்டா வரைவோமா? ஒரு மாதிரியா விகாரமா வரைச்சி விட்டுருவோம். எது அதனுடைய சரியான உருவம் இருக்காது, தெரியாது. அப்ப இருக்கிறதே நம்ம கரெக்டா வரையணும்னு நம்ம நினைக்கிறோம். நம்மை பொறுத்தவரையிலையும் ஆதாருக்காக வேண்டி போட்டோ எடுக்க கூப்பிடுவாங்க. போய் போட்டோ எடுத்துட்டு ஆதார் போட்டோ வரும். பார்த்தோம்னா இது நம்ம தானே, நமக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது நேரில் பா கண்ணாடியில பார்த்தா கூட நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியுது, ஆதார்ல இப்படி அந்த குலமா நமக்கு ஒரு போட்டோ தந்திருக்கிறாங்களே. அப்ப நம்ம என்ன முகத்துல இருக்குதோ அது ஆதார்ல வந்தாலே ஏற்றுக்க மாட்டேங்கிறோம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். போட்டோ எடுக்கும்போது போட்டோகிராஃபர்கிட்ட சொல்றது என்ன, என்ன நல்ல போட்டோ எடுக்குங்கிறோம். என்ன இருக்குதோ அதுதானே வரும். அப்ப இருக்கிறத விட சிறப்பாக வரணும், இருப்பதை விட நல்ல அழகா நம்மளை காட்டணும் தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். இப்படி நினைக்கக்கூடிய நாம கடவுள்னு வரும்போது மட்டும் அழகற்றவனாக விகாரமான தோற்றம் கொண்டவர்களாக வரைவது என்பது இஸ்லாம் ஏற்கலை. அப்ப இஸ்லாத்தினுடைய பார்வை என்பது இறைவனுக்கு உருவம் உண்டு, அந்த உருவத்தை நாம் கற்பனை செய்யக்கூடாது. அந்த உருவத்தை உலகில் பார்த்தவர் யாரும் இல்லை. மறு உலகில் மரணித்ததற்கு பிறகு, உலகம் அழிக்கப்பட்டதற்கு பிறகு மறுமை என்று நாங்கள் ஒன்று நம்புறோம். அந்த வாழ்க்கையில இறைவனை பார்க்கலாம். இதுதான் இறைவனுடைய உருவம் சம்பந்தப்பட்ட செய்தி. இறைவன் வந்து ஆணா பெண்ணா அப்படின்னு கேட்டா அதுல எங்க நம்பிக்கை என்னன்னா, இறைவன் பாலினத்திற்கு அப்பாற்பட்டவன். இறைவனை போய் ஆண்பால் பெண்பால்ங்கிற அந்த வரையறைக்குள்ள நீங்க கொண்டு வரக்கூடாது. ஆண்பால் பெண்பால்ங்கிற வரையறையெல்லாம் யாருக்குரியது? நமக்குரியது, மனிதர்கள் நமக்குரியது. அது மனுஷனைத்தான் நீங்க வரையறுக்கலாம். ஆண் பெண் என்கிற பாலினம்லாம் மனிதர்கள் தொடர்புடையது தானே தவிர இறைவன் தொடர்புடையது கிடையாது. அப்ப இறைவனை நாங்கள் நம்புவது, முஸ்லிம்களாகிய நாங்கள் நம்புகிறோம், இறைவன் பாலினத்திற்கு அப்பாற்பட்டவன். அவன் ஆணு பெண்ணு அப்படிங்கிற பாலினம்லாம் அல்லாவுக்கு கிடையாது, இறைவனுக்கு கிடையாது. இதுதான் எங்கள் நம்பிக்கை. அப்போ இப்படியான ஒரு நம்பிக்கையை தான் நாங்கள் மக்கள் மத்தியில் முஸ்லிம்களுக்கு நாங்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.